அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதே போன்றுதான் இன்றைக்கு உலகத்திலே அறிவுக்கு ஏகப்பட்ட போட்டி இருக்கிறது. படிப்பதற்கு என்னென்னமோ முயற்சிகளை செய்கிறோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நபித்துவத்தை கொடுக்கின்ற பொழுதோ இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவன் ரப்புடைய பெயரை கொண்டு ஓதுவீராக வாசிப்பீராக என்ற வசனத்தைத்தான் அல்லாஹ் அறிவை வலியுறுத்தி இறக்கி வைத்தான். அந்த முஹம்மது நபி அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதோ வேத வசனங்கள் Quran உடைய வசனங்கள் இறங்குகிற நேரம் அவசரமா அதை பாடமாக்கிக் கொள்ள ட்ரை பண்ணுவாங்க. அந்த நபியை பார்த்து தான் அல்லாஹ் அறிவுரை ஒன்று சொல்றான். நீங்க சூரத்து தாஹா 20வது அத்தியாயம் 113 14வது வசனங்களை படிங்க. முஹம்மது நபி அவர்கள் Quran உடைய வசனங்கள் இறங்குகிற பொழுது அவசரமா பாடமாக்கிக்கொள்ள முயற்சி பண்ணுவாங்களாம். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சொல்றான் நபியை பார்த்து, நீங்க ஒண்ட செய்யுங்க, அல்லாட்ட துவா கேளுங்க, ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு நீ அறிவை அதிகப்படுத்தி தந்து விடுன்னு துவா கேளுங்கன்னு சொல்றான். அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா நினைச்சிட்டோம்? நம்மட முயற்சி தான் நமக்கு அறிவை கொண்டு வந்து தரும், நம்மட ஆசான்களோட முயற்சி தான் நமக்கு அறிவை கொண்டு வந்து தரும், இப்படித்தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம படிக்கிற பாடசாலையை வச்சுதான் நம்மட அறிவு கூடும், நம்ம படிக்கிற டீச்சரை வச்சுதான் நம்மட அறிவு கூடும். இப்படி சடவாத சிந்தனை தான் நம்மட உள்ளத்துல வந்திருக்குது. அன்பார்ந்தவர்களே, Quran ஐ கொண்டு அனுப்பப்பட்ட அந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த அறிவுரை என்ன தெரியுமா? உங்களோட ரப்பு கிட்ட கேளுங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் முஹம்மது நபி அவர்களை பார்த்து ஒன்றை அதிகப்படுத்தி கேளுங்கள் என்று சொன்ன ஒரே இடம் வகுல், நபியை நீங்க அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க, ரப்பி என்னுடைய இறைவா ஜித்னி இல்மா, எனக்கு அறிவை அதிகமா தந்துருன்னு கேட்க சொல்றான் அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, நம்ம எந்த பாடசாலைகள்ல படித்தாலும் சரி, எந்த காலேஜுகள்ல படித்தாலும் சரி, எந்த ஆசிரியர்கள்ட்ட படித்தாலும் சரி, எந்த டியூஷன் கிளாஸுகள் போய் படித்தாலும் சரி, இந்த துவாவை மட்டும் மறந்துடாதீங்க. ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹ் தந்த அறிவு சரியான அறிவா இருக்கும். அல்லாஹ் அறிவை தந்தா பொறுமதியான அறிவா இருக்கும். இன்றைக்கு நம்ம முயற்சி பண்றோம், ஒரு மகனை படிக்க வச்சு படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும்னு நினைக்கிறோம். அவன் டாக்டர் ஆகிட்டு வந்து தாடியம் வலிச்சுக்கிட்டு கரண்டை காலுக்கு கீழால உடுத்துக்கிட்டு மார்க்கத்தை மறந்தவனா வந்து உட்கார்றான் டாக்டரா. அக்கௌண்டர் ஆக்கணும்னு நினைக்கிறோம், அக்கௌண்டர் ஆகி வந்து என்னென்னமோ முயற்சி பண்ணினோம். அக்கௌண்டராகி வந்து வட்டிக்கு விலை பேசுகிறான், லஞ்சத்துக்கு வக்காலத்து வாங்குகிறான். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் நம்ம உருவாக்கணும்னு நினைக்கிறோம், அவன் சடவாதியா வந்து நிற்கிறான். காரணம் என்ன சகோதரர்களே? இந்த துஆக்கள் அதிகம் கேட்கப்படவில்லை. நாம் எந்த துறையில படித்தாலும் சரி, ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா நீதான் எனக்கு அறிவு அதிகமாக்கி தரோணும், இந்த துஆவை கேளுங்க. நம்ம எந்த துறையில படித்தாலும் இரையச்சம் கலந்த அறிவை அல்லாஹ் தருவான். அன்பார்ந்தவர்களே, மூசா நபி அவங்க தஅவா பணிக்கு அனுப்பப்படுறாங்க. அல்லாஹ் சொல்றான் மூசா நபியை பார்த்து, நீங்க ஃபிரௌனுக்கிட்ட போய் தஅவா செய்யுங்க. அந்த நேரத்தில் மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்ட ஒரு துஆ மெத்தட அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தருகிறான். என்ன மெத்தட் அது? கால அவங்க அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, இறைவா என் உள்ளத்தை விரிவுபடுத்தி தந்துரு, என் உள்ளத்தை விரிவுபடுத்தி தந்துரு. வயஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய கர்மத்தை நீ எனக்கு இலகுபடுத்தி தந்து விடு. வஜ்அல் உக்தத்தம் மின் லிசானி, என்னுடைய நாவில் இருக்கின்ற முடிச்சை நீ அவிழ்த்து விடு. யஃப்கஹு கௌலி, என்ற பேச்சை அவங்க விளங்கிக் கொள்ற அளவுக்கு என் நாக்கில் உள்ள முடிச்சை நீ அவிழ்த்து விடு. வஜ்அல்லி வசீரம் மின் அஹ்லி, என்ற குடும்பத்தில் இருந்து எனக்கு ஒரு பிரதிநிதிய, எனக்கு ஒரு உதவியாளரை நீ தந்துருண்டு அல்லாட்ட துவா கேட்கிறாங்க. அன்பாண்டவர்களே, இது உண்மையிலே மூசா நபி அவங்களோட நிலைக்கு கேட்ட ஒரு துவா தான். ஆனா அல்லாஹ் இது எங்களுக்கு பாடமா சொல்லி தருகிறான். நம்ம ஒருத்தனுக்கு மார்க்கத்தை பேச போறோம், நம்மட நிலைமை என்ன தெரியுமா? நம்ம தான் அறிவாளி, நமக்குத்தான் எல்லாம் தெரியும். பயனளிக்காது சகோதரர்களே. நம்ம தான் அறிவாளி, நமக்குத்தான் எல்லாம் தெரியும், நமக்குத்தான் பேச தெரியும் என்று போனா நம்மட பேச்சு பயனளிக்காது. அல்லாஹ்ட்ட ஒரு வார்த்தை துவா கேளுங்க, யா அல்லாஹ் நீ தான் என் உள்ளத்தை விரிவுபடுத்தி தரணும். அன்பார்ந்தவர்களே, இந்த துவால இன்பம் கண்டு பாருங்க, இந்த துவால இன்பம் கண்டு பாருங்க. நீங்க பாடமாக்கி வச்சிருக்கிறது ஒரு Quran வசனமா இருக்கும், நீங்க பாடமாக்கி வச்சிருக்கிறது ஒரு ஹதீஸா இருக்கும். நீங்க ஒருத்தனுக்கு விளங்கப்படுத்தணும்னு ஆசைப்படுவீங்க. அல்லாஹ்ட்ட ஒரு தடவை துவா கேளுங்க, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி. இந்த துவாவோட போய் ஒருத்தனுக்கு மார்க்கத்தை சொல்லுங்க. நீங்க நினைக்காத புறத்தால அல்லாஹ் உங்களோட நாவுல இருந்து வெளிப்படுத்துவான், உங்களோட உள்ளத்தெல்லாம் திறந்து வச்சிருவான் சகோதரர்களே. வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சில பேருக்கு மார்க்கத்தை சொல்லணும்னு ஆசை இருக்கும், மார்க்கத்தை பேசணும்னு ஆசை இருக்கும், ஆனா பேச்சு வராது, விளங்கப்படுத்த தெரியாது. இவர்களுக்கெல்லாம் இந்த வசனம் பாடமாக இருக்க வேண்டும். நிறைய உலமாக்கள் இருக்கிறாங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? படிச்சிருக்கிறோம் தான் பேச தெரியாது என்று சொல்லுவாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாட்ட துவா கேளுங்க. மூசா நபி பேச தெரியாம தான் போனாங்க, ஆனா உலகத்தையே வென்றுட்டு வந்தாங்க. இந்த துவா தான் காரணம். என்ன? வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறைவா, என்ற நாவுல உள்ள முடிச்ச நீ அவிழ்த்து விடு, என்ற பேச்ச மக்கள் விளங்குற அளவுக்கு அவிழ்த்து விடுண்டாங்க. இந்த துவாவை கேட்டுட்டு சமூகத்துக்கு முன்னால போய் மார்க்கம் பேசுங்க. நிச்சயமா நீங்க பேசுறது அடுத்தவனுக்கு விளங்கும், நிச்சயமா நீங்க பேசுறது அடுத்தவனுக்கு கேட்கும், நிச்சயமா நீங்க பேசுறது அடுத்தவன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்ட்ட அறிவை தேடணும். அல்லாஹ் கிட்ட உள்ளத்துடைய விசாலத்தன்மையை கேட்கணும், அல்லாஹுவிடத்துல நாவன்மையை கேட்கணும். இந்த ஒரு பாடத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் மூசா நபி அவர்களுடைய வரலாற்றிலிருந்து படித்து தருகிறான். ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு நீ அறிவை அதிகப்படுத்தித்தா. அதிகமா அல்லாஹ்ட்ட கேளுங்க, அல்லாஹ் நிச்சயமா அறிவை தருவான், பயனுள்ள அறிவாக தருவான், இறையச்சம் கலந்த அறிவாக தருவான். தஅவா செய்றீங்களா? மார்க்கத்தை பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? ரெண்டு பேருக்கு ரெண்டு விஷயத்தை நல்லதா சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நிச்சயமா கேளுங்க. சில நேரம் நம்ம கஷ்டப்பட்டு Quran சுன்னாவை பேசி இருப்போம். இன்றைக்கு நம்ம யோசிப்போம், அடே நான் திடீர்னு மௌத்தா போயிட்டா என்ன குடும்பத்துக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறது யாரு? என் சந்ததிக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறது யாரு? என் புள்ள குட்டிக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறது யாரு? நிறைய கவலைகள் இருக்கும். அல்லாஹ்ட்ட ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு போங்க. வஜ்அல்லி வஸீரம் மின் அஹ்லி, இறைவா என் குடும்பத்துல எனக்கு ஒரு வசீரை உருவாக்கிரு, எனக்கு ஒரு பிரதிநிதியை உருவாக்கிருன்னு அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க. நீங்க செஞ்ச அந்த பணியை உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் செய்ய வருவார். நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த பாக்கியத்தை தருவான்.